இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இனிய வாழ்வது என்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல கிரகங்களோட மாற்றத்தால பல இன்ப துன்பங்களையும் கடந்து வந்த நீங்க பல எதிர்பார்ப்புகள் மற்றும் ஆசைகளோடும் கனவுகளோடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடியெடுத்து வைக்க போறீங்க. குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிறக்குது. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. குரு பகவான் ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து கடகராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கும்பத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியை கடகத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயோட பார்க்கும் விதத்துல தான் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது தொடங்குது. பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டுல மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கு. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. முக்கியமா இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சியையும் சேர்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது, வேலை, தொழில், கல்யாணம், குடும்பம், செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாவே தெரிஞ்சுக்க போறோம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசிக்காரர்கள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்க ராசியிலேயே சனியும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. தனம்பாக்க குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறாரு, சுகஸ்தானத்துல குரு இருக்கிறாரு, எதிரிகள் ஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் அப்படின்னு நவகிரகங்களோட அமைப்பு இந்த ஆண்டு தொடக்கத்துல இருக்குது. கும்பராசிக்கு கடந்த ரெண்டரை ஆண்டுகளா ஜென்ம சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு வருது. இந்த ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தான் உங்க ராசியில இருந்த சனி வந்து மீன ராசிக்கு போறாரு. ஏழரை சனி முடியாவிட்டாலும் சனியினோட தீவிர தாக்கம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குறையும். அதனால ஓரளவு மன நிம்மதி அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு உண்டான முயற்சிகள், சவால்கள் இதெல்லாமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏழரை சனியின் கடைசி கட்டமா கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அமையுது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய கடின உழைப்பும் போராட்டமும் தேவைப்படக்கூடிய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எந்த ஒரு முடிவுகள் எடுப்பதா இருந்தாலும் அதுல ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுங்க, கவனத்தோடு எடுக்கணும். குரு பெயர்ச்சி வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி இருக்குது. குரு வந்து ஐந்தாம் வீட்டுல சஞ்சரிக்கிறாரு. அவருடைய பாதகமான தாக்கம் அப்படிங்கிறது குறையும். உங்க ராசிக்கே ராகு கேது பேச்சு வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி இருக்கு. ராகு வந்து உங்க ராசிக்கு மாறுவதால எல்லா விஷயத்திலையும் சற்று கவனம் அப்படிங்கிறது தேவை. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக வரும். உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டு. கர்ப்பிணி பெண்கள்லாம் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட வரும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துலலாம் சற்று கவனத்தோடு இருங்க. உடற்பயிற்சி, யோகா, தியானம் இது எல்லாமே செய்துக்கிட்டு வர்றது நல்லது. கும்பராசிக்காரர்கள் அனைவருமே கடந்த ஐந்து வருடங்களாக ஏழரைச்சனியின் ஆதிக்கத்தில் எந்த நல்ல பலனும் நடக்காமல் இருந்திருக்கும். குறிப்பாக இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வேலை, தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் பெருமளவில் பிரச்சனைகள், சங்கடங்கள், நஷ்டங்கள் இதை சந்திச்சிருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்கள் பிரச்சனைகளோட சிறிது சிறிதாக குறைஞ்சு வரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் வந்து கடுமையான சூழல் தான் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீருவது போன்ற தோற்றம் இருந்தாலும் முழுவதுமாக எந்த விதமான நல்லதும் நடந்திருக்காது. இது போன்ற நிலையில தான் இந்த வருடம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சோதனை முடிந்துவிட்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒருபோதும் மனதை தளர விட வேண்டாம். உங்களை இதுவரைக்கும் பாதிச்சுக்கிட்டு இருந்த ஜென்ம சனி முடிய போகிறதால சனி பகவானுடைய தொந்தரவு கடுமையா இனிமேல் இருக்காது கும்பராசிக்காரர்களுக்கு. இதுவரைக்கும் வேலை, தொழில், வியாபாரத்திலெல்லாம் செட்டில் ஆகாதவர்கள் வருமானம் தரக்கூடிய வகையில நிரந்தரமா வருமானம் அப்படிங்கிறது வரக்கூடிய வகையில சீரமைத்து கொள்ளுவீங்க இந்த வருடத்துல. இதுவரைக்கும் உங்களுக்கு கை கொடுக்காத சொந்த தொழிலும் வியாபாரமும் இனிமே உங்களுக்கு லாபகரமா நடக்க தொடங்கும். பணியிடங்கள்ல இதுவரை இருந்துட்டு வந்த சிக்கல்கள், எதிர்ப்புகள் எல்லாமே இந்த புத்தாண்டு முதல் உங்களுக்கு விலக போகுது. இளைய பருவத்தினருக்கெல்லாம் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்கும். திருமணம், சுபகாரியங்கள்லாம் இல்லத்துல நடக்கும். சிலர்லாம் வருடத்தின் ஆரம்பத்திலே எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் பணம் எப்படி வந்ததுன்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மறைமுக வருமானம் அப்படிங்கிறது உண்டு இந்த வருடத்துல. கும்பராசிக்காரர்கள்லாம் இந்த வருடம் வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அதை காப்பாற்றணும். நீண்ட நாட்களா திருமணம் ஆகாமலோ இல்லை திருமணத்தை எடுத்து செய்ய குடும்பத்துல சரியான நபர் இல்லாமலோ இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல அக்டோபர் மாதத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த வருடம் மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு மாற போறாங்க. அதனால குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது தாமதமாகிட்டு இருந்திருக்கும். குழந்தை பாக்கியம் அப்படின்னு நல்ல செய்தி இனிமேல் வந்து சேரும் உங்களுக்கு. கணவன் மனைவி உறவுல இதுவரைக்கும் கருத்து வேற்றுமை புரிஞ்சிருந்த தம்பதி எல்லாமே ஒன்று சேருவீங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு வழக்குகள்ல சிக்கி அவதிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து ஒரு திருப்பு முனையா அமைய போகுது. தொழில் வியாபாரத்திலலாம் பல ஆண்டுகளா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவீங்க. பணியிடத்துல உங்களுடைய கடினமான உழைப்புக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது உண்டு.
உத்தியோகத்திலலாம் பிறரிடமும் சக ஊழியர்களிடமும் அனுசரித்து தான் போகணும். சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் உண்டு. புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள்லாம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை கற்றுக்கிட்டு அந்த தொழிலை அனுபவஸ்தர்களின் ஆலோசனை கேட்டுக்கிட்டு அதன் பிறகு செய்யுங்க. இல்லைன்னா தேவையற்ற நஷ்டம் அப்படிங்கிறது வரும். இந்த ஆண்டுல வியாபாரம் தொழிலெல்லாம் பெரிய முதலீடு போடுவதை நீங்க தவிர்த்துக்கணும். மின் சாதன தொழில்நுட்ப துறையிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. நிதி நிலைமை அப்படின்னா ஓரளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயம் நிதி தொடர்பான முடிவுகள் எடுப்பதிலையும் கவனமாக இருக்கணும். ஆபத்தான முதலீடு, ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை முதலீடுலலாம் ஈடுபட வேண்டாம். மூதாதையர் சொத்துக்கள் வருவதிலையும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வருடத்துல உங்களுடைய வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். திடீர் செலவுகளால பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். உடல்நலம் தொடர்பாக அதிக பணத்தை நீங்க செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். முடிந்த வரைக்கும் உங்களால எந்த அளவு சேமிக்க முடியுமோ அந்த அளவு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. கடன் வாங்குவதை தவிர்த்துக்குங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டு முதல் வீடு, குடும்ப வாழ்க்கையிலலாம் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரும். நெருங்கிய உறவினர்களால் தேவையற்ற மன அழுத்தத்துக்கு ஆளாவீங்க. மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது சீராகும். குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வந்த கடினமான சூழ்நிலை எல்லாமே மாறும். திருமண வாழ்க்கையிலலாம் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தில் சலசலப்பு அப்படின்னு இருந்துக்கிட்டு இருக்கும். பெற்றோரோட ஆரோக்கியத்தில் இந்த ஆண்டு சற்று கவனத்தோடு இருக்கணும். கும்பராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் பெற்ற அனுபவங்கள் மூலம் வாழ்க்கையில் முன்னேறும் வாய்ப்புகளை நீங்கள் தவற விட வேண்டாம். ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல பலன்களை பெற தொடங்கினாலும் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வேலை செய்யும் இடத்துல பேச்சுல நிதானம் அப்படிங்கிறது தேவை. சோம்பேறித்தனத்தை தவிர்த்துக்கிறது அவசியம். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகணும். ஆடம்பர செலவு செய்து சிக்கல்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். கும்பராசிக்காரர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமையில செய்துட்டு வர்றது தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் உங்களுக்கு. வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மனை ராகு காலத்துல வழிபட்டுட்டு வாங்க. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு அமாவாசை நாட்கள்ல வெற்றிலை மாலை சாற்றி வந்தீங்க அப்படின்னா எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும்.